இரு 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 இரு. போ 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 போ. ஆ இப்பதான் விட்ற.
முதலாவதாக காட்டுக்குடி எஸ் எஸ் ஆத்மநாத கோனார், காரணிக்காடு அரபாத் அவர்களுடைய மாடு போய்கிட்டே இருக்கட்டும். இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader, Peerkalaikadu SPR Periyasamy Ambalam.
போ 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 போ.
கம்மாய்க்கில கூப்பிடாது, மாட்டை மேலே ஏத்து போட்டு. மூன்றாவதாக பாண்டி முனீஸ்வரர் துணை செய்யானம் ESK Semangottai Subi travels 34 ரேக்கலா நண்பர்கள். தற்பொழுது நான்காவதாக கட்டுமாவடி MMA Haira Nachiyar, Puthampur முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சுப்புராம ரகுபதி தேவர் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக பாப்பாங்கோட்டை பாரம்பரிய பந்தய மாட்டின் உரிமையாளர் விஸ்வநாதன் கார்த்தி, கண்ணம்மாகுடி தங்கராசு தேவர். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பூஞ்சிட்டு இன்னும் 3 செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. மதமாடு காரணிக்காடு அரபாத், காட்டுக்குடி எஸ் ஆத்மநாத கோனார். இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader, Thirukkalaikadu SPR Periyasamy Ambalam Thevar, Subburamu Raghupathi Thevar, Kattumavadi MMA Haira Nachiyar. நான்காவதாக செய்யான ESK Semangottai Subi travels 34 rate பூஞ்சிட்டு இருக்கு. இன்னும் 2 செட்டு கண்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. 3 செட்டு பந்தயம் இருக்கு. மீண்டும் முதலாவதாக மகமாடு பீர்க்கலை காடு பெரியசாமி அம்பலம், பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader.
ஊத்து.
இரண்டாவதாக கட்டுமாவடி MMA Haira Nachiyar, Puthampur ஊராட்சி மன்ற தலைவர், முன்னாள் ஊராட்சி மன்ற. நான்காவதாக Vellayapuram Yusuf Ajmal Khan modern raider, Kalanivasal Vasu Nadar. தற்பொழுது ஐந்தாவதாக போட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் பாலா. இரண்டாவதாக செய்யானம் ESK Semangottai Subi travel 34 rekla நண்பர்கள்.
போ போ. ஆ
மூன்றாவதாக புத்தாம்பூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சுப்புராம ரகுபதி தேவர், கட்டுமாவடி MMA Haira Nachiyar.
ஓகே ஓகே போய் போ போ போ. அது கேட்குறாப்ல.
நான்காவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான்
நான் பயப்பட மாட்டேன்.
மாடல் ரேடர், கழனிவாசல் வாசுநாதர், சின்னவாசல் பெரிய கருப்பூர் யோகேஸ்வரி, கொடிவயல் ராஜபாண்டி நாடிமுத்து.
அவர்.
அது இல்லாம 2 செட்டு கண்டு பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாதே, எல்லாரும் நின்னுக்கிறீங்க.
அவன் இடத்த விட்டுரு, இடத்த விட்டுரு.
இன்னும் 3 செட்டு பந்தயம் இருக்கு. முதலாடு பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader, Thirukkalaikadu SPR Periyasamy, அம்பியான ESK Semangottai Subi travel 34 rekla நண்பர்கள். மூன்றாவதாக வெள்ளியபுரம் யூசுப்பி அஜ்மல் கான் மாடல் டிரைடர் கழனிவாசல் வாசு நாடார். நான்காவதாக பின்னவாசல் பெரிய கருப்பர் யோகேஸ்வரி கொடிவயல் ராஜபாண்டி நாடிமுத்து பிரதர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சுப்புராம ரகுபதி தேவர். ஆறாவதாக பாப்பாங்கோட்டை, ஏழாவதாக காரணிக்காடு.
போ இதிலே போய், இதிலே போய்.
வெள்ளியபுரமா பொய்யாத நல்லூரா? யூசுப்பி அஜ்மல் கானா ROS Abdul காதரா?
போ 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 போ, வந்துருச்சு மாடு வந்துருச்சு.
முதமாடு வெள்ளியபுரம் யூசுப்பி அஜ்மல் கான் மாடர்ன் டிரேடர் கழனிவாசல் வாசு நாடார் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் சந்திரன்.
பொய்க்கோ பொய்க்கோ பொய்க்கோ. ஆஹா.
நண்பர்கள் சேமங்கோட்டை சுபி டிராவல். நான்காவதாக பின்னவாசல் பெரிய கருப்பர் யோகேஸ்வரி நாடிமுத்து அவர்களுடைய முதலாடு வெள்ளியபுரம் அஜ்மல் கான் மாடர்ன் டிரேடர் கழனிவாசல் வாசு நாடார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பெரியார் பெரியசாமி அம்பலம்.
இரு இரு இரு. சரி சரி சரி, போ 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 போ. ஓகே, ஏறி ஏறி ஏறி. தலையில் ஏறி ஏறி ஏறி, தலையில் ஏறி ஏறி ஏறி, தலையில் ஏறு. வந்துருக்கியா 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 வந்துருக்கியா, ஏறி ஏறி ஏறி. ஐயா கொள்ளையா வாசையா. போச்சு போச்சு, வர. ஏ மாமாடா.
ஆமா, முதமாடு வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் மாடர்ன் டிரேடர் கழனிவாசல் வாசு நாடார் வளைவு பல்ல கவனம். இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader Thirukkalaikadu SPR Periyasamy Ambalam. மூன்றாவதாக கட்டுமாவடி எம்எம்ஏ ஹைரா நாச்சியார் புத்தாம்பூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ரகுபதி தேவர் சுப்பு ராம அவர்களுடைய மாடு. பைக் போங்கயா, நாங்க வண்டி திருப்பணும்.
இதானே இதுல இறக்கிக்க உள்ள பரிசு கட்டி போங்க. பச்சை கொடி அப்படியே பேசுவா.
சிவா குத்து குத்து குத்து. ஏய் ஏய் காதுடு காதுடு காதுடு. ஏய் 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 போச்சு போச்சு போச்சு. சிவா போயிட்டாப்ல. உழுக போயிட்டாப்ல. ஏறி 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 ஏறி. ஏறா பிரிப்பு தாங்கல அவளுக்கு. ஆத்தல சரியான பீச்சு.
எல்லாரும் நின்னுக்கிறீங்க. மதாமாடு வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் மாடல் டிரேடர் தலைவாசல் வாசநாடா.
உள்ளூரியா
இரண்டாவதாக பெருங்கரைக்காடு எஸ்டிஆர் பெரியசாமி அம்பலம் பொய்யாதநல்லூர் ஆர்ஓஎஸ் அப்துல் காதர். வளைவு கம்பி கவனம்.
மாப்பிள்ள காசு ஓடுறாப்லையா?
முப்புராம ரகுபதி தேவர் கட்டுவாடி ஹைரா நாச்சியார்.
போ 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 போ.
மதமாடு வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் மாடல் டிரேடர் தலைவாசல் வாசு நாடார் அவர்களுடைய மார்.
வருகின்ற சாரதி கழனிவாசல் பால சுந்தரசாமி அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் பயர் பாலா.
போ போய்க்க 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 போய்க்க
மூன்றாவதாக பின்னவாசல் பெரிய கருப்பர் யோகேஸ்வரி கொடிவயல் ராஜபாண்டி நாடிமுத்து பிரதர். நான்காவதாக கட்டுமாவடி MMA Hairan Nachiyar Puthampur முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ரகுபதி தேவர். ஓட்டிக்கிட்டே இருங்க சாரதிகள், இன்னும் 3 செட்டு ஓட்டணும், வெயில் ஏறிடும், வேகமா ஓட்டிருங்க. ஒன்றா சுத்தி குழந்தை. முதல் மாடு வெள்ளை போட்டும். இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader Peerkalaikadu SPR Periyasamy Ambalam. மூன்றாவதாக கொடிவயல் ராஜபாண்டி நாடிமுத்து பிரதர்ஸ் பின்னவாசல் பெரிய கருப்பர் யோகேஸ்வரி. நான்காவதாக புத்தாம்பூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சுப்புராம் ரகுபதி தேவர்.
போ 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 போ. ஓகே.
மீண்டும் முதலாவதாக வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான் மாடர்ன் டிரேடர் கழனிவாசல் வாசு நாடார் அவர்கள். மூன்றாவது கூடலூர் வந்தாச்சு ஓட்டி கேட்க சாரதிகள். கொடி வயலா வெள்ளையபுரமா பீர்க்கலை காடா பால சுந்தரமா சத்யாவா ராஜமாணிக்கமா பயர் பாலாவா மேலப்பட்டு சந்துருவா தண்டாமரை காடு தீபன் சக்கரவர்த்தியா? நீனும் உண்டுதான் வாடா சுட்டி குழந்தை. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பீர்க்கலை காடு SPR Periyasamy Ambalam, Poyyathanallur ROS Abdul Kader. இரண்டாம் தேவர் சுப்புரம் கட்டுமாவடி MMA Haira Nachiyar. மொதமாடு பொய்யாத நல்லூர் ஆந்திர ஜாரதி ராஜமாணிக்கம் பயர் பாலா கார்லேசா போட்டும்.
இல்லை இல்லை, அப்புறம் டபுள் போ போ போ.
இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான் மாதன் டிரேடர் கழனிவாசல் வாசு நாடார். மூன்றாவதாக பின்னவாசல் பெரிய கருப்பர் யோகேஸ்வரி.
ஏய் நீ அப்படியே போ, அப்படியே போ, நீ போ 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 போ.
முதமாடு பொய்யாத நல்லூர்
ஆறு தான் வந்துருச்சா? போய்க்க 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 போய்க்க
ROS Abdul Kader Peerkalaikadu SPR Periyasamy Ambalam அவர்களுடைய மாடு. அவர் கார்லேச குறைச்சப்போம். தற்பொழுது இரண்டாவதாக Vellaiyapuram Yusufi Ajmal Khan modern trader Kalanivasal Vasu Nadar.
போய்க்க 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 போய். நீ சென்றாய் சென்றாய்.
மாடு மறிச்சுக்காம ஓட்டுங்க, கவனமா ஓட்டிக்கங்க, மறிச்சுக்காம ஓட்டிக்கிறீங்க, கார் போட்டும்.
போ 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 போ.
மூன்றாவதாக பின்னவாசல் பெரிய கருப்பர். கொஞ்சம் முன்னாடி அண்ணே வந்துருவா வந்துருவா வந்துருவா, விடுங்க விடுங்க அண்ணே அண்ணே.
நீ இப்படியே போய்க்க, நான் ஜூம் பண்ணிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
முதமாடு பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader, Thirukkalai Kadu SPR Periyasamy அம்பலம் மாடு. அண்ணே மாடு மறிக்காம ஓட்டிக்கிறீங்க. பின்னாடி இருந்து கம்ப காட்டுறாப்புல சத்தியா மாடு மறிச்சுக்காம ஓட்டிக்கங்க. மூன்றாவதாக கொடிவயல் ராஜபாண்டி நாடிமுத்து பிரதர் பின்னவாசல் பெரிய கருப்பர். கார் போட்டும். மதமாடு பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader, Thirukkalai Kadu SPR பெரிய வாசு நாடார். மூன்றாவதாக கொடிவயல் ராஜபாண்டி நாடிமுத்து பிரதர்ஸ் பின்னவாசல் பெரிய கருப்பர். நான்காவதாக கட்டுமாவடி MMA Haira Nachiyar, Puthampur முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சுப்புராம் ரகுபதி தேவர். கார் போட்டு வீடியோ கவனமியா. மாடு ரெண்டு உள்ளே ஒன்னா வருது. முதல் மாடு பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader, Thirukkalai Kadu SPR Periyasamy Ambalam. இரண்டாவதாக வெள்ளபுரம் யூசுப் அஜ்மல் கான், கழனிவாசல் வாசு நாடார். எல்லக்கோடு கவனம் வீடியோ, எல்லக்கோடு கவனம். 3 மாடு உள்ள கிடக்கு.
கட்டுமாவடியா?